RSS அமைப்பில் சேர அரசு ஊழியர்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை மத்திய அரசு நீக்கியிருக்கிறது. இதை பாஜகவும் RSS அமைப்பும் வரவேற்றுள்ள நிலையில் காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. மத்திய பணியாளர் பொதுமக்கள் குறைதீர்வு மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் கடந்த 9ஆம் தேதி பிறப்பித்த அலுவலக குறிப்பாணையில் கூறப்பட்டுள்ளதாவது: அரசு ஊழியர்கள் RSS அமைப்பின் செயல்பாடுகளில் இணைந்து செயல்பட தடை விதித்தது 1966 நவம்பர் 30ஆம் தேதி, 1970 ஜூலை 25ஆம் தேதி, 1980 அக்டோபர் 28ஆம் தேதி ஆகிய நாட்களில் அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு ஆணைகள் மறுபரிசீலனை செய்யப்பட்டன. இதன் அடிப்படையில் RSS அமைப்பில் சேர அரசு ஊழியர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கிறது. கடந்த 9ஆம் தேதியே இந்த ஆணை பிறக்கப்பட்டிருந்தாலும் இது பற்றிய தகவல்கள் இப்போதுதான் வெளிவந்திருக்கிறது. இதற்கு அரசியல் கட்சிகள் ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்து வருகிறது. இதுகுறித்து அரசியல் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளதாவது: பாஜக ஊடகப் பிரிவு தலைவர் அமித்ஷா மாளவியா, RSS அமைப்பின் செயல்பாடுகளில் அரசு ஊழியர்கள் பங்கேற்க தடை விதித்து 58 ஆண்டுகளுக்கு முன்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அரசியல் சாசனத்துக்கு எதிரான இந்த உத்தரவு பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இப்போது திரும்ப பெற்றுள்ளது வரவேற்கத்தக்கது. கடந்த 1966 நவம்பர் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பசுவதைக்கு எதிராக மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இதற்கு RSS மற்றும் ஜனசங்கம் ஆகியவை லட்சக்கணக்கானோரின் ஆதரவை திரட்டியது. இதில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதையடுத்து 1966 நவம்பர் 30ஆம் தேதி அரசு ஊழியர்கள் RSS அமைப்பில் சேர மத்திய அரசு முதல் முறையாக தடை விதித்தது. RSS செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேத்கர் மத்திய அரசின் இந்த அறிவிப்பை வரவேற்கத்தக்கது, இது இந்தியாவின் ஜனநாயக நடைமுறையை வலுப்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். RSS அமைப்பு நாட்டை கட்டமைப்பதில் கடந்த 99 ஆண்டுகளாக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அத்துடன் தேசிய பேரிடர் காலத்தில் சமுதாய சேவையிலும் ஈடுபட்டு வருகிறது. இந்த அமைப்பின் செயல்பாட்டை பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள் பாராட்டியுள்ளனர். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக முந்தைய ஆட்சியாளர்கள் இந்த அமைப்பில் சேரக்கூடாது என அரசு ஊழியர்களுக்கு தடை விதித்திருந்தனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய் ராம் ரமேஷ் அவர்கள் மக்களவைத் தேர்தல் முடிவான வெளியான ஜூன் 4ஆம் தேதி பிறகு பிரதமர் மோடிக்கு RSS அமைப்புக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தான் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது கூட அமலில் இருந்த தடை இப்போது நீக்கப்படுகிறது என்று சமூக வலைதள பதிவில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் சர்வதேச சவால்களை மீறி இந்திய பொருளாதாரம் வலுவாக உள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பொருளாதார ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் அவர் இன்று தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமைந்திருப்பதால் நடப்பு 2024-25 நிதி ஆண்டுக்கான முழு பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது.
இதையொட்டி பட்ஜெட்டின் முன்னோட்டமாக கடந்த 2023-24 நிதி ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வு அறிக்கையை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: இந்திய பொருளாதாரம் சர்வதேச சவால்களை மீறி வலுவான நிலையில் உள்ளது. மத்திய அரசின் பல்வேறு நடவடிக்கைகளால் கொரோனா வைரஸ் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்பில் இருந்து இந்திய பொருளாதாரம் விரைவாக மீண்டுள்ளது. கடந்த 2023-24 நிதி ஆண்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி GDP 8.2% வளர்ச்சியடைந்திருக்கிறது. கடந்த நிதியாண்டில் சர்வதேச அளவிலான சராசரி பொருளாதார வளர்ச்சி 3.2% இருந்தது. அதை ஒப்பிடும்போது இந்திய பொருளாதாரம் மிக சிறப்பாக வளர்ச்சியடைந்திருக்கிறது. கடந்த இரண்டு நிதி ஆண்டுகளைப் போல நடப்பு 24-25 நிதி ஆண்டிலும் இந்திய பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டும். இது 6.5 முதல் 7% அளவில் வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொரோனா பரவல், உக்ரைன் மீதான போர் உள்ளிட்ட சர்வதேச பிரச்சினைகள் காரணமாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டின் பணவீக்கம் அதிகமாக இருந்தது. இதை கட்டுப்படுத்த வட்டி விகித உயர்வு உள்ளிட்ட நடவடிக்கைகளை ரிசர்வ் வங்கி மேற்கொண்டது. இதனால் பணவீக்கம் இப்போது கட்டுக்குள் உள்ளது. 2022-23 நிதி ஆண்டில் 6.7% இருந்த பணவீக்கம் 2023-24 நிதியாண்டில் 5.4% குறைந்தது. இது நடப்பு நிதியாண்டின் 4.5%ஆகவும் அடுத்த நிதியாண்டில் 4.1%ஆகவும் குறையும் என ரிசர்வ் வங்கி எதிர்பார்க்கிறது. பருவமழை சரியாக பெய்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தால் எதுவும் ஏற்படவில்லை என்றால் இது சாத்தியமாகும். அதே நேரம் கடந்த 2022-23 நிதியாண்டில் 6.6% இருந்த உணவு பணவீக்கம் 2023-24 நிதியாண்டில் 7.5% அதிகரித்தது. பருவநிலை சாதகமாக இல்லாததால் வேளாண் உற்பத்தி குறைந்தது. சில உணவுப் பொருட்கள் விலை அதிகரித்ததே இதற்கு காரணம். கடந்த 2022-23 நிதியாண்டின் நடப்பு கணக்கு பற்றாக்குறை GDP மதிப்பில் 2% இருந்தது. இது 2023-24 நிதியாண்டில் 0.7% குறைந்திருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் பெரிய அளவிலான உள்கட்டமைப்பு திட்டங்களில் மத்திய மாநில அரசுகளின் பங்கு முறையே 49% மற்றும் 29% இருந்தது. தனியார் துறையினரின் பங்கு 22% இருந்தது. இத்தகைய திட்டங்களில் தனியார் முதலீடு மேலும் அதிகரிப்பது அவசியம். கடந்த நிதி ஆண்டில் தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்பு கணிசமாக அதிகரித்தது. பொருளாதார வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வேலை உருவாக்கம் மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட விவகாரங்கள் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ளன. எனவே 2047க்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய மத்திய அரசு, மாநில அரசுகள், தனியார் துறை ஆகிய முத்தரப்பு இடையே ஒப்பந்தம் அவசியமாகிறது. மேலும் இந்திய பொருளாதார வளர்ச்சியில் வேளாண்மை துறையின் பங்கு அவசியம். எனவே தான் விவசாயிகளுக்கு மின்சாரம், உரம் உள்ளிட்டவை மானிய விலையில் வழங்கப்படுகிறது. விவசாயிகளின் வருமானத்துக்கு வருமான வரியில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. 23 வேளாண் விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படுகிறது. PM Kisan திட்டத்தின் கீழ் சிறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 நிதியுதவி வழங்கப்படுகிறது.
நாடாளுமன்றத்தில் பொருளாதார ஆய்வு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் நடப்பு 2024-2025 நிதி ஆண்டுக்கான முழு பட்ஜெட் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று காலை 11 மணிக்கு தாக்கல் செய்ய இருக்கிறார். இதன் மூலம் தொடர்ந்து ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் நபர் என்ற பெருமையும் பெறுகிறார். வருமான வரி கட்டமைப்பில் மாற்றம் செய்வது தொடர்பான அறிவிப்பு, தொழில்துறையினரை ஊக்குவிக்கும் அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.